Hi friends, welcome to Kamatchiamman cooking channel. இன்றைக்கி வந்து நம்ம சுவையான கறி கறி பிரியாணியவே மிஞ்சும் அளவுக்கு சூப்பரான காளான் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இந்த பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு காளானை இப்படி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அது மேலே உள்ள கருப்பாக இருக்கிற தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி நாலாக நான் கட் பண்ணியிருக்கேன். காளானை வந்து நாலாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இந்த சைஸில் உள்ள வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு போல் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டவிரல் சைஸ் அளவு இஞ்சி இஞ்சி பத்து போல் பூண்டு, மூணையுமே நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட்டு போல் வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நம்ம வதக்கி நம்ம செய்யும்போது காளான் பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி, இந்த ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஆறு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கல்பாசி இதை எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு கைப்பிடி அளவு இறுக்கி பிடிச்சோமோ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா. இதையும் நம்ம அரைக்க தான் வேணும், அரைச்சி தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு கிலோ அளவு அரிசியை வந்து சாப்பாட்டு அரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கால் மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். ஊறட்டும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வெந்து வரும். காளான் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குக்கரை ஹீட் பண்ணியாச்சு. நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பட்டை வகைகள்லாம் சேர்த்துடலாம். எல்லா பட்டை வகைகளையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துடலாம். பதினஞ்சு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சின்ன இதுலேயே மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்தா சரியாக இருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு நான் இங்குள்ள அளவுகள்.
பாத்துட்டேன்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு படிக்கலாம், சாப்பிட்டு படிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு பு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் இப்போ அரைச்சிக்கலாம்.
ரொம்ப சத்தம் காமிக்காத.
அதையும் அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
இப்பதான் வருது.
பாருங்கள்,
எனக்கு கொட்டி.
இப்போ தக்காளி, பச்சை மிளகா, புதினா, இப்போ வந்து கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்த பின்னாடி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ பாருங்கள், வெங்காயம் இன்னும் வதங்கணும், நல்லா வதங்கணும்.
போ வெளியில.
நல்லா ப்ரௌனிஷாக வரத்துட்டிக்கும் நல்லா வதங்கணும்.
அழகாதீங்கன்னா
அப்போ தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டு சூப்பராக வரும்.
போ அங்கிட்டு.
இன்னும் இப்போ பாருங்கள், இப்போ தான் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வந்திருக்கு.
நல்லா ப்ரௌனிஷாக வரணும். உங்களுக்கே பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக சூப்பராக வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கிறத பொறுத்து தாங்க இருக்குது நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டு. நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ நம்ம கொத்தமல்லி தழை, புதினா, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி எல்லாத்தையும் அரைச்சி சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு வந்து ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க எதையும் தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்காட்டா ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு மண் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூணு குழிக்கரண்டி தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து உரப்பு கம்மியாக இருக்கிறதுனால காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா ரெண்டு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காளானையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து வந்து எண்ணெயிலே நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சம் நேரம் வந்து நல்லா காளான் வந்து எண்ணெயிலே வதங்கி வரணும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து காளான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக பிரியாணியோடு சேர்த்து சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிடுங்க.
சொல்லிடவா?
இப்போ கொஞ்சமாக ஒரு நாலு வந்து நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வதங்கி வந்துருச்சு. காளான் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கிலோ அளவு அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அளவு அரிசிக்கு வந்து ரெண்டு கிலோ அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக வந்து அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து தான் கலந்து தான் வச்சோம் நாங்கள். இப்போ இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கோம். நெய் சேர்த்துட்டு இப்போ முதல்ல நம்ம உப்பு சேர்த்துருக்கனால நம்ம இப்போ மூடி வச்சிடலாம்.
இப்போ ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பிரியாணி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க பிரியாணி. ஒட்டாமல் நம்ம நம்ம ஊற வச்சு செஞ்சதுனால சூப்பராக இருந்துச்சு. நெய்யெல்லாம் நம்ம ஊற்றிருக்கனால நல்லா இருந்துச்சு. எல்லாமே நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.